ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். தீவினை கருணஞ்சை நல்வினை கிண்ணமுதத்தினை பூவினை மேவிய தேவிமணாளனை.
தீவினைக்கு அருநெஞ்சை நல்வினைக்கு இன்னமுதுத்தினை பூவினை மேவிய தேவிமணாளனை. தீவினைக்கு அருநெஞ்சை நல்வினைக்கு இன்னமுதுத்தினை பூவினை மேவிய தேவிமணாளனை. தீவினைக்கு அருநெஞ்சை நல்வினைக்கு இன்னமுதுத்தினை பூவினை மேவிய தேவிமணாளனை.
உண்மையழ்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்றுல ஈரடியால் தாவினை ஏற்ற எம்மானை எஞ்ஞான்று தலை பெய்வனே.
புன்மையழ்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்று உலகீரடியால் தாவிய ஏற்ற எம்மானை எஞ்ஞான்று தலைப்பெய்வனே. புன்மையழ்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்று உலகீரடியால் தாவின ஏற்ற எம்மானை எஞ்ஞான்று தலைப்பெய்வனே. புன்மையழ்காது ஆவினை மேய்க்கும் வல்லாயனை அன்று உலகீரடியால் தாவின ஏற்ற எம்மானை எஞ்ஞான்று தலைப்பெய்வனே.
தலை பெய்தியான் உன் திருவடிச் சூடும் தகைமையினால் நிலை பெய்த ஆக்கைக்கு நோற்றையும் மாயமும்.
தலை பெய்தியான் உன் திருவடி சூடும் தகைமையினால் நின் நிலை பெய்த வாக்கைக்கு நோற்றையும் மாயமும். தலை பெய்தியான் உன் திருவடி சூடும் தகைமையினால் நிலை பெய்த வாக்கைக்கு நோற்றையும் மாயமும். தலை பெய்தியான் உன் திருவடி சூடும் தகைமையினால் நிலை பெய்த வாக்கைக்கு நோற்றையும் மாயமும்.
மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்தோர் அசுரர் குழாம் தொலை பெய்த நேமி என்றாய் தொல்லையூழி சுருங்கலதே.
மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்தோறு அசுரர் குழாம் தொலை பெய்த நேமியந்தாய் தொல்லையூழி சுருங்கலதே. மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்தோறு அசுரர் குழாம் தொலை பெய்த நேமியந்தாய் தொல்லையூழி சுருங்கலதே. மாயம் செவ்வே நிலை பெய்திலாத நிலைமையும் காண்தோறு அசுரர் குழாம் தொலை பெய்த நேமியந்தாய் தொல்லையூழி சுருங்கலதே.
சுருங்குரி வெண்ணை தொடு உண்ட கள்வனை வையமுற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை.
சுருங்குரி வெண்ணை தொடுவுண்ட கள்வனை வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை. சுருங்குரி வெண்ணை தொடுவுண்ட கள்வனை வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை. சுருங்குரி வெண்ணை தொடுவுண்ட கள்வனை வையம் முற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை.
மாவலி மாட்டு இருங்குரலாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே.
மாவலி மாட்டு இருங்குரலாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே. மாவலி மாட்டு இருங்குரலாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே. மாவலி மாட்டு இருங்குரலாகி இசையவோர் மூவடி வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே.
பேணலமில்லா அரக்கர் முன்னீர பெரும்பதிவாய் நீள்நகர் நீளெறிவை தருளாய் என்று.
பேணலமில்லாரக்கர் முன்னீர பெரும்பதிவாய் நீள்நகர் நீளெறி வைத்தருளாய் என்று. பேணலமில்லா அரக்கர் முன்னீர பெரும்பதிவாய் நீள்நகர் நீளெறி வைத்தருளாய் என்று. பேணலமில்லா அரக்கர் முன்னீர பெரும்பதிவாய் நீள்நகர் நீளெறி வைத்தருளாய் என்று.
நின்னை விண்ணோர் தாழ்நிலம் தோய்ந்து தொழுவர் நின் மூர்த்தி பல்கூற்றிலொன்று காணலுமாங்கொல் என்றே வைகல் மாலையும் காலையுமே.
நின்னை விண்ணோர் தாழ் நிலம் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூற்றில் ஒன்று காணலுமாங்கொல் என்றே வைகல் மாலையும் காலையுமே. நின்னை விண்ணோர் தாழ் நிலம் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூற்றில் ஒன்று காணலுமாங்கொல் என்றே வைகல் மாலையும் காலையுமே. நின்னை விண்ணோர் தாழ் நிலம் தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூற்றில் ஒன்று காணலுமாங்கொல் என்றே வைகல் மாலையும் காலையுமே.
காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குற்குறும்பர் மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர்.
காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர் மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர். காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர் மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர். காலை வெய்யோர்க்கு முன்னோட்டு கொடுத்த கங்குல் குறும்பர் மாலை வெய்யோன் பட வையகம் பாவுவர்.
அன்ன கண்டும் காலை நஞ்ஞானத்துறை படிந்தாடி கண் போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார் நினையார் அவன்மைப்படியே.
அன்ன கண்டும் காலை நஞ்ஞானத்துறை படிந்தாடி கண்போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார் நினையாரவன் மைப்படியே. அன்ன கண்டும் காலை நல்ஞானத்துறை படிந்தாடி கண்போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார் நினையாரவன் மைப்படியே. அன்ன கண்டும் காலை நல்ஞானத்துறை படிந்தாடி கண்போது செய்து மாலை நல்நாவில் கொள்ளார் நினையாரவன் மைப்படியே.
மைப்படிமேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே மெய்ப்படியால் உன் திருவடிச் சூடும் தகைமையினார்.
மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே மெய்ப்படியால் உன் திருவடிச்சூடும் தகமையினார். மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே மெய்ப்படியால் உன் திருவடிச்சூடும் தகைமையினார். மைப்படி மேனியும் செந்தாமரை கண்ணும் வைதிகரே மெய்ப்படியால் உன் திருவடிச்சூடும் தகைமையினார்.
எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்குமென்னும் அப்படியானும் சொன்னேன் அடியேன் மற்றியாதென்பனே.
எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன் அடியேன் மற்ற யாதென்பதே யாதென்பனே. எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன் அடியேன் மற்ற யாதென்பனே. எப்படி ஊராம் இலைக்க குருட்டாம் இலைக்கும் என்னும் அப்படியானும் சொன்னேன் அடியேன் மற்ற யாதென்பனே.
யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு அங்கா புண்டு மாப்பிவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே.
யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு அங்கா புண்டும் மாப்பவிழ்ந்தும் முகுதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே. யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு அங்கா புண்டும் மாப்பவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே. யாதானும் ஓர் ஆக்கையில் புக்கு அங்கா புண்டும் மாப்பவிழ்ந்தும் மூதாவியில் தடுமாறும் உயிர் முன்னமே.
அதனால் யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை திருமாலை வணங்குவனே.
அதனால் யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை திருமாலை வணங்குவனே. அதனால் யாதானும் பற்றி நீக்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை திருமாலை வணங்குவனே. அதனால் யாதானும் பற்றி நீங்கும் விரதத்தை நல்வீடு செய்யும் மாதாவினை பிதுவை திருமாலை வணங்குவனே.
வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பலபலவாக்கி.
வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி.
அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரை இல்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பனே.
அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரையில்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பனே. அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரையில்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பனே. அவை அவைதோறு அணங்கும் பல பலவாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரை இல்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பனே.
எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு எனையொழிகள் போய்க் கழிவதும் கண்டு கண்டெழ்களல்லால்.
எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு எனையூழிகள் போய் கழிவதும் கண்டு கண்டு எழ்கலல்லால். எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு எனையூழிகள் போய் கழிவதும் கண்டு கண்டு எழ்கலல்லால். எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு எனையூழிகள் போய் கழிவதும் கண்டு கண்டு எழ்கலல்லால்.
இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே.
இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே. இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே. இமையோர்கள் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே.
துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற எஞ்சா பிறவி இடர்கடிவான்.
துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற எஞ்சா பிறவீடர் கடிவான். துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற எஞ்சா பிறவீடர் கடிவான். துஞ்சா முனிவரும் அல்லாதவரும் தொடர நின்ற எஞ்சா பிறவீடர் கடிவான்.
இமையோர் தமக்கும் தன்சார்விலாத தனிப்பெருமூர்த்தி தன்மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையூனென்னும் ஈனச் சொல்லே.
இமையோர் தமக்கும் தன் சார்பிலாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையூனென்னும் ஈனச் சொல்லே. இமையோர் தமக்கும் தன் சார்பிலாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையூனென்னும் ஈனச் சொல்லே. இமையோர் தமக்கும் தன் சார்பிலாத தனிப்பெருமூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையூனென்னும் ஈனச் சொல்லே.
ஈனச் சொல்லாயினுமாக எரிதிரை வையம் முற்றும் எனத் துருவாய் இடந்த பிரான்.
ஈனச் சொல்லாயினுமாக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாயிடந்த பிரான். ஈனச் சொல்லாயினுமாக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாயிடந்த பிரான். ஈனச் சொல்லாயினுமாக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாயிடந்த பிரான்.
இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே.
இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே.
நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய.
நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய. நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய. நல்லார் நவில் குருகூர் நகரான் திருமால் திருப்பேர் வல்லார் அடிக்கண்ணி சூடிய.
மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையலின் நூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அறிவினை மாயவன் சேற்றள்ளல் பொய்நிலத்தே.
மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடைகள் இன்னூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லாவர் வினை மாயவன் சேற்று அள்ளல் பொய் நிலத்தே. மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இன்னூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லாவர் வினை மாயவன் சேற்று அள்ளல் பொய் நிலத்தே. மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையல் இன்னூறும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லாவர் வினை மாயவன் சேற்று அள்ளல் பொய் நிலத்தே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.